இன்னைக்கு ஆக்சுவலாக எனக்கு ஒரு பிறந்த நாள். இன்னைக்கு பிறந்த நாளில் காலையில் அவர் எனக்கு வாழ்த்து செய்தி சொல்லணும். ஆனால் காலை சொல்ல அவருக்கு நான் இரங்கல் செய்தி சொல்கிற மாதிரி ஆயிடுச்சு.
இந்த மாதிரி மஞ்சக்காமாலை வந்துருச்சு அப்படின்னு. சரி கவனம், இது உடல் மெலிந்திருக்கிறது குற்றம் பிரச்சனை இல்லை, நீ உறுதியாக இருக்கணும் இதை அறிவுறுத்தி சென்றார். ஆனால் நேற்று இந்த செய்தி கேட்டு நம்ப முடியல, பேரதிர்ச்சியாக இருந்தது.
Taste Daily. Taste the Daily.
உங்க வீடு அரண்மனை மாதிரி இருக்கணும்னு ஆசையா? டிக் ஃபார்ட்டி டூ உங்க பட்ஜெட்டுக்கு ஏத்த ஒரே கடை. வந்து பாருங்க, புடிச்சத வாங்குங்க.
சொல்கிறாங்க. என்னுடைய கருத்து ஆமாம், அது கொஞ்சம் அது கொஞ்சம் கம்மி பண்ணியிருந்தா அது கொஞ்சம் நல்லா இருந்திருப்பார். அதை மட்டும் பார்த்தோம்னா அதான் லாஸ்ட்.
எல்லா மனிதனுக்கும் ஏதாவது ஒரு நோயில் வந்து தான் ஒன்று அடிபட்டு சாவாங்க, இல்லைன்னா தூக்கு மாட்டி சாவுறாங்க, ஒன்று மருந்து குடிச்சு சாவுறாங்க, இல்லை நல்லா இருக்கும்போது தூங்கும்போது சாவுறாங்க. மரணங்கிறது அது எப்படி வேணாலும் வரும். இதனால தான் அப்படிங்கிறதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அப்படின்னு பார்த்தா குடிச்சிக்கிட்டே இருக்கிறவங்க நூறு வயசு வரைக்கும்லாம் இருக்கிறாங்க. அதெல்லாம் இது காரணம் கிடையாது.
ரிஃப்ளெக்ட் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ரக்ஷயா பார்த்தி. robo shankar அவர்கள் நாற்பத்தி ஆறாவது வயதுல உடல்நல குறைவால இறந்திருக்காரு. நம்ம இப்ப அவருடைய வீட்டுக்கு வெளில தான் நின்னுட்டு இருக்கோம். நிறைய திரைப்பிரபலங்கள் வந்து அவருக்கு அவங்களுடைய அஞ்சலியை செலுத்திட்டு போயிட்டு இருக்காங்க. அதுதான் நீங்க இப்ப பாத்துட்டு இருக்கீங்க.
தம்பி robo shankar அவர்கள் எந்த பெரிய பின்புலமும் இல்லாத தன்னுடைய தனித்திறமையால், தன்னுடைய ஆற்றலால், கடுமையான உழைப்பால் உழைத்து புகழ் பெற்றவர். பல குரலில் பேசுகிற ஆற்றல், நடனமாடுகிற திறன், நடிக்கிற ஆற்றல் எல்லாம் கொண்ட ஒரு அற்புதமான ஒரு கலைஞன் என்னுடைய தம்பி robo shankar அவர்கள். என் மீது மட்டுமல்ல, எல்லோர் மீதும் பேரன்பு கொண்டு நேசிக்கக்கூடிய ஒரு நல்ல இதயம் கொண்ட மனிதன். இல்லாதாருக்கு உதவ வேண்டும் என்கிற எண்ணம் கொண்ட ஒரு மனிதன். சக நண்பர்கள் துவண்டிருந்தாலோ, துயரிட்டு இருந்தாலோ, கவலை கொண்டிருந்தாலோ ஓடி ஓடி போய் உதவி செய்யக்கூடிய நல்லிதயம் கொண்ட ஒரு மனிதன். உடலை நன்கு பாதுகாத்து வலிமையாக தான் வைத்திருந்தார். இடையில ஒரு தடவை சந்திக்கும் போது கொஞ்சம் உடல் இளைத்து மெலிந்திருந்தா அப்போ கேட்டேன், இது மாதிரி மஞ்சக்காமாலை வந்துருச்சு அப்படின்னு. சரி கவனம், இது உடல் மெலிந்திருக்கிறது குற்றம் பிரச்சனை இல்லை, நீ உறுதியாக இருக்கணும் இதை அறிவுறுத்தி சென்றேன். அதுக்கப்புறம் பார்த்தேன் சரியாக தான் இருந்தார். ஆனால் நேற்று இந்த செய்தி கேட்டு நம்ப முடியல, பேரதிர்ச்சியாக இருந்தது. திடீர்னு இந்த மாதிரி தம்பி இறந்துட்டாருங்கிற செய்தி ரொம்ப துயரத்தை தந்துச்சு. எதிர்பார்க்கல, கொஞ்சமும் எதிர்பார்க்கல. அவனை மாதிரியே உழைத்து முன்னேற துடிக்கிற ஒவ்வொரு இளைஞருக்கும் அவன் வாழ்க்கை ஒரு ப படிப்பினையாக இருக்கணும். செல்வத்திலே மிக முதன்மையான செல்வம் வந்து உடல் நலன்தான். எங்களுடைய ஐயா சைதை துரைசாமி என்னை சந்திக்கும் போதெல்லாம் அறிவுறுத்துறது, உடல் நலமில்லாத கல்வி, உடல் நலமில்லாத செல்வம், உடல் நலமில்லாத புகழ் பயனற்றதுங்கிறது. பாரதியெல்லாம் பாரதி, பட்டுக்கோட்டை, எவ்வளோ பெரிய அறிஞர்கள்லாம் நம்மளோட இளம் வயதிலேயே விட்டு போயிட்டாங்க. அவங்கெல்லாம் இன்னும் கொஞ்ச நாள் இருந்திருந்தால் எவ்வளோ பெரிய படைப்புகள் நமக்கு கிடைச்சிருக்குங்கிற ஏக்கம். இப்போ அந்த மாதிரி உடல் நலம் பேணணுங்கிறத எல்லா பிள்ளைகளும் கொஞ்சம் கவனத்தில் எடுத்துக்கணும். மீள முடியாத பெரும் துயரம். என் தம்பி இழந்து வாடுகிற அவருடைய குடும்பத்தினர், குறிப்பாக என் அன்பு பிள்ளைகள், அவருடைய நண்பர்கள், திரையுலக சொந்தங்கள் எல்லோருக்கும் என்னுடைய ஆறுதல்.
மதுரை காலேஜில் படிக்கிறதுலேருந்தே நண்பன். இன்றைக்கி ஆக்சுவலாக எனக்கு ஒரு பிறந்த நாள். இன்றைக்கி பிறந்த நாளில் காலையில் அவர் எனக்கு வாழ்த்து செய்தி சொல்லணும். ஆனால் காலேஜ் சொல்ல அவருக்கு நான் இரங்கல் செய்தி சொல்கிற மாதிரி ஆயிடுச்சு. மதுரை பெருங்குடியில் உள்ள காலேஜில் தான் வரலாறு படித்தார். ஹிஸ்ட்ரி, பிஏ ஹிஸ்ட்ரி படித்தார். இங்கே சென்னை பெருங்குடியில் ஹாஸ்பிட்டலில் அவர் வரலாறு முடிகிற மாதிரி ரொம்ப மோசமான தருணம். அதில் எல்லாரும் ரொம்ப அதிகமாக வருத்தப்படுறது நாற்பத்தாறு வயசு இப்போ தான் தொடங்குற டைம். தொடங்குற டயத்தில் அவருடைய கலை வாழ்க்கை முடிஞ்சிருக்கும் போது எல்லாருக்கும் பெரிய விரக்தி. அண்ணனாக இருக்கட்டும், நானாக இருக்கட்டும், ஸ்டேஜில் ஒரு காட்டுத்தனமான காமெடி, மிமிக்ரியில் அவ்வளோ வெர்ஷன் அண்ணனை மாதிரி நிறையா மல்டி டேலண்ட், எம்ஜிஆர் பாடி லாங்குவேஜில் சிவாஜி வாய்ஸ், இந்த மாதிரிலாம் புதுசு புதுசாக நிறையா மேடைகள், நிறையா வெளிநாடுகள், நிறையா திரைப்படங்கள், அத்தனை ஜோனலையும் அவர் மக்களை மகிழ்ச்சிப்படுத்திட்டார். எங்கள் மதுரைக்காரு, மதுரை தமிழ்னா என்னையோட நல்லா தெளிவாக பேசக்கூடியது. ரோபோன்ற பேர் அவருக்கு தான் சரியாக போடணும். என்ன சொன்னாலும் செய்வார். பாடுங்கன்னா பாடுவார், ஆடுங்கன்னா ஆடுவார். Best dancer, best mimicry, body லாங்குவேஜோட ரோபோ பேர் அவருக்கு தான் போதும். ரோபோ எப்படி சொன்னவெல்லாம் செய்தோ அதே போல் என்ன சொன்னாலும் திடீர்னு பார்த்தா மியூசிக்கில் உட்காந்து ட்ரம்ஸ் வாசி எல்லாமே ஆ ஆ ஆ சிலோன் தெரியாத கலை கிடையாது. இன்னும் அவருடைய பணி இருந்திருக்கணும். பாருங்க, நாளை காலையில் காது இல்லாமல் போனது அந்த குடும்பத்துக்கு இன்னும் ரொம்ப அழுத்தம் கொடுக்கும். நல்ல இறைவன் அருளால் பெரிய ஆன்மா சாந்தி அடைந்து அவங்க தாத்தா அருள் அந்த பேரன் கிடைச்சி இனிமேலாவது அவங்க குடும்பத்தில் ஒரு சின்ன மகிழ்ச்சி பிறக்கட்டும். அவர் ஆன்மா சாந்தி அடைய உங்கள் சார்பாக, நிறைய ரசிகர் சார்பாக வேண்டிக்கிறேன்.
ரொம்ப மனவேதனை தான். ஏன்னா அது வந்து பேரிழப்பு, யா- யாராலையும் நினச்சி பார்க்க முடியாத ஒரு விஷயம். ஏன்னா அவர் மூன்று ஆண்டுக்கு முன்னாடியே வந்து அவர் அந்த மஞ்சகாமலையில் நோய்வாய்ப்பட்டு இருக்கும் பொழுது அவர் எப்படியாவது நல்லபடியாக வெளில வந்துடணும், சாதி அவர் திரும்பவும் அவருடைய வெற்றி பயணத்தில் வந்து சாதிக்கணும் அப்படிங்கிறது தான் எல்லாருடைய நோக்கமும் எல்லாருடைய ஆசையும். அதேமாரியே வந்துட்டார், இருக்கிறாரு. இது வந்து அதான் என்ன சொல்லுவாங்க, புலி அடித்து சாகலை ஆனால் புல்லு தடுக்கி செத்துட்டான் அப்படிம்பாங்க இல்லையா? அதுமாரி ஒரு சாதாரணமாக நல்லா இருந்துக்கிட்டு ஷூட்டில் இருக்கும்போது அவர் இந்த மாதிரி திடீர்னு மூச்சு திணறலாக இருக்குங்க அப்படிங்கிறது மனசு ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடி விருது விழாவில் சந்தித்தோம். அப்படி இல்லைனாலும் அடிக்கடி ஃபோனில் பேசுவோம், தொடர்பு கொள்வார், அடிக்கடி பேசுவோம். எல்லா மனிதனுக்கும் ஏதாவது ஒரு நோயில் வந்து தான் ஒன்று அடிபட்டு சாவாங்க, இல்லைனா தூக்கு மாட்டி சாவுறாங்க, ஒன்று மருந்து குடிச்சு சாவுறாங்க, இல்லை நல்லா இருக்கும்போது தூங்கும்போது சாவுறாங்க. மரணங்கிறது அது எப்படி வேணாலும் வரும். இதனால தான் அப்படிங்கிறதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அப்படின்னு பார்த்தா குடிச்சிக்கிட்டே இருக்கிறவங்க நூறு வயசு வரைக்கும்லாம் இருக்கிறாங்க. அதெல்லாம் இது காரணம் கிடையாது. நேரம் காலம். அதே நேரத்தில் வந்து அவர் ரொம்ப நல்ல மனிதர், நல்ல ஒரு வாழ்க்கையை வந்து ரொம்ப சிறப்பாக மக்களோட மக்களாக வாழ்ந்தவர், குடும்பத்தோடு வாழ்ந்தவர். இருந்தாலும் அவருடைய ஆத்மா வந்து எல்லாரோடையும் எப்பொழுதும் இருக்கிற மாதிரி தான் இருக்கும். அவருடைய ஆத்மா சாந்தி அடைய எங்களுடைய திருச்செந்தூர் முருகனை வந்து வேண்டிக்கிறேன். நன்றி.
ரோபோ சங்கர் வந்து எப்பவுமே எங்களோட இருந்தவர். திடீர்னு இந்த மாதிரி ஆனது ரொம்ப வருத்தமாக இருக்குது. அதை தாங்கிக்க முடியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஆரம்ப கட்ட காலத்தில் வந்து இந்த பெயிண்ட்லாம் வந்து போட்டு நிறையா ஈவெண்ட் ஷோஸ்லாம் பண்ணுவார். ஸோ அதோட தாக்கம் வந்து தோலில் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. But one of the reason அந்த மதுவும் ஒரு காரணமாக இருக்கலாம். அதுக்கப்புறம் அவர் குறைச்சிக்கிட்டார், குறைச்சிக்கிட்டு எல்லாமே பண்ணிட்டு இருந்தார். ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. திடீர்னு அவர் உடம்பு சரியில்லாத போது திரும்பி ரெக்கவரி ஆகி வந்தார். அவர் சரியாயிட்டாருன்னு நினைக்கும் போது திடீர்னு இப்படி ஆனது யாருமே தாங்க.
ரோபோ சங்கர்னு சொல்ல போனால் ஒரு நட்புக்கும் பண்புக்கும் அன்புக்கும் ரொம்ப இனிமையானவர். நல்ல ஒரு அதான் உடன் பிறந்த சகோதரரை விட அவ்வளோ ஒரு பாசமாக பேசுவார், நல்லா பழகுவார். அப்படியேப்பட்ட ஒரு நல்ல ஒரு சகோதரர் அவர். ரெண்டாயிரத்தி ஆறில் என்னுடைய மீன் பட்டு ரிலீஸ் ஆயிடுச்சு. அப்போ வந்து அவர் கலக்க போவது யாரில் சூப்பராக கொடி கட்டி பறகுறார். அப்போ நாங்கள் ரெண்டு பேரும் எத்தனையோ ஊருக்கு ட்ராவல் பண்ணோம், உலகமெல்லாம் ட்ராவல் பண்ணோம். பஹ்ரைன், துபாய், மலேசியா, சிங்கப்பூர். ரொம்ப சோஷியலாக ஒரே ரூமில் தான் இருப்போம். நல்லா ஜாலியாக பேசுவோம், நல்லா இது பண்ணுவோம், ஒன்றா சாப்பிடுவோம், ஒன்றா படுப்போம். அப்படி அவர் அந்த காலகட்டத்தில் அதெல்லாம் மறக்க முடியாது சொல்கிறாங்க.
உங்களோட கருத்து என்ன?
என்னுடைய கருத்து ஆமாம், அது கொஞ்சம் அதை கொஞ்சம் கம்மி பண்ணியிருந்தா அது கொஞ்சம் நல்லா இருந்திருப்பார். அதை மட்டும் பார்த்துருந்தா. ஆமாம், மிகப்பெரிய மன வருத்தம் போச்சு. ஒரு கை விட்டு போன, அதாவது இந்த திரை உலகுக்கு ஒரு ஒரு இழப்பு தானே, அதை தாழ முடியாது. அவருடைய குடும்பத்தாருக்கு, இங்கே வந்திருக்கும் அனைத்து கலைஞருக்கும் என் மனமார்ந்த இரங்கலை தெரிவிச்சேன். கடைசி சந்திப்பு ஒரு ரெண்டு மாதம் முன்னே ஒரு ஒரு மியூசிக் அவார்டு, அதான் சின்ன ஒரு இது, நாங்கள் ரெண்டு பேர் தான் அதில் இருந்தோம். ரெண்டு பேர் பர்ஃபார்மன்ஸ் பண்ணோம், ரெண்டு பேர் தான் அவார்டெல்லாம் கொடுத்தோம், சின்ன சின்ன பாடகர் எல்லாம். அதான் லாஸ்ட்.
Taste Daily. Taste the Daily.
உங்க வீடு அரண்மனை மாதிரி இருக்கணும்னு ஆசையா? டிக் ஃபார்ட்டி டூ உங்க பட்ஜெட்டுக்கு ஏத்த ஒரே கடை. வந்து பாருங்க, புடிச்சத வாங்குங்க.